இப்போ சிடி தட்டு வந்து இந்த கட்டைக்கு படி வைக்க போகிறோம். இந்த கட்டையை கட்ட இப்போ இந்த கட்டைக்கு படி வைக்க போகிறோம். பாரு, சிடி சிடி காமி சிடி தட்டு பாருங்கள், தட்டு பாருங்கள். இந்த சிடி தட்டு தான் இப்போ படி வைக்க போகிறோம். இந்த பாருங்க, சிடி மண்டை பாருங்கள் எப்படி இருக்குன்னு. இந்த சிடி மண்டை இருக்குது. படி இந்த கட்டையை இந்த கட்டையை இந்த கட்டைக்கு இப்போ சிடி படி வைக்க போகிறோம். படி வச்சுட்டு உங்களுக்கு அடுத்த வீடியோவில் இதை காமிக்கிறேன். இந்த பாருங்க, ராமேஸ்வரத்துலேருந்து நாகமணின்றவங்க இந்த கட்டையை படி வைக்கிறதுக்காக வந்திருக்காங்க. இந்த பாருங்க, இந்த கட்டையை தான் இப்போ நான் சிடி படி வைக்க போகிறேன். இந்த பாருங்க, இந்த சிடி மண்டையை பாருங்கள். இந்த பாருங்க எப்படி இருக்கு பாருங்கள். சிடி மண்டை, சிடி தட்டு. அப்படி திருப்புங்க தட்டை. ம் இந்த சிடி இந்த இதை படி வைக்க போகிறோம். இவங்க தான் வந்திருக்காங்க, ராமேஸ்வரத்துலேருந்து வந்திருக்காங்க இந்த ச கட்டை செட் பண்ணுறதுக்காகவே. இப்போ இவங்களுக்கு செட் பண்ணி கொடுக்க போகிறோம் கட்டையை. அடுத்த வீடியோவில் செட் பண்ண வீடியோ காமிக்கிறேன். பாருங்கள், இந்த கட்டைக்கு லப்பர் போட்டாச்சு. லப்பர் போட்ட உடனே இப்போ வந்து இந்த ரிங்கு படி வைக்க போகிறோம். ரிங்கு வந்து படி வைக்க போகிறோம். இப்போ இந்த ரிங்கை பாருங்கள், படி வச்சுட்டு உங்களுக்கு அடுத்த வீடியோவில் இது எப்படின்றத காமிக்கிறேன். பாருங்கள், இப்போ ரிங்கு வந்து படி வைக்க போகிறேன் இந்த கட்டைக்கு. லப்பர்லாம் போட்டாச்சு. இப்போ படியை வச்சுட்டு உங்களுக்கு அடுத்த வீடியோவில் அதை செட் பண்ண உடனே காமிக்கிறேன் உங்களுக்கு. பார்த்தீங்கன்னா இந்த கட்டைக்கு ரிங்கு போட்டாச்சு பாருங்கள், ரிங்கு போட்டாச்சு பாருங்கள். இப்போ இந்த மண்டைக்கு பட்டை போட போகிறேன். சிடி தட்டு எல்லாம் ரெடி பண்ணணும் பாருங்கள். சிடி இது இப்போ பாருங்கள், இதுக்கு அடுத்தது வந்து இதை ஃபிட் பண்ண போகிறோம். இது ஃபிட் பண்ணுற வீடியோவை காமிக்கிறேன் உங்களுக்கு. ம் ஓகே. அப்புறங்க இந்த சிடி தட்டை வந்து இப்போ அந்த பட்டை போட்டு காமிக்கிறேன் உங்களுக்கு. ரிங்கு பொடி வச்சாச்சு. இவர் இப்போ இந்த மண்டை போட்டு இப்போ பட்டையை போட்டு காமிக்கிறேன் உங்களுக்கு.